அமலராஜ் அமலநாயகி, மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்க தலைவி. எதிர்வரும் 4ஆம் தேதி சுதந்திர தின இலங்கை பூராவும் கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேளையில் தமிழ் மக்களாகிய நாங்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் இதை கருப்பு தினமாக ஒவ்வொரு வருடமும் அனுஷ்டிப்பது வழமையே. ஆனால் இருந்தும் எங்களுக்கான எங்களது உறவுகள் கைகளில் கொடுத்தும் வெள்ளவேன் கடத்தல் மூலமாகவும் கொண்டு செல்லப்பட்ட எமது உறவுகளுக்கு 15 வருட காலமாக எந்த ஒரு நீதியும் பெறாமல் இருப்பது மிக மன வருத்தத்துடன் நாங்கள் இந்த தேடலை தேடிக்கொண்டிருக்கின்றோம். இந்த புதிய அரசு வந்தும் எங்களுக்கான எந்த ஒரு சுதந்திரமும் இல்லாத நிலையில் நாங்கள் எங்களது உறவுகளை தேடிக்கொண்டிருக்கும் இந்த வேளையில் எதிர்வரும் 4ஆம் தேதி கரிநாளாக அந்த நாளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிழக்கு மாகாணம் சார்ந்து அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பு இணைந்து மட்டக்களப்பில் பாரிய ஒரு கவன ஈர்ப்பு பேரணியை செய்வதற்கு ஏற்பாடு செய்து இருக்கின்றோம். இது காணாமல் ஆக்கப்பட்ட மக்களால் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளும் அனைத்து பொதுமக்களும் இணைந்து இந்த பேரணியில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதே எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. தமிழ் மக்களாகிய நாங்கள் உரிமையை இழந்து, உடைமையை இழந்து, உயிர்களையும் இழந்து அவர்களாக போராட்டமே வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டு இருக்கும் இந்நிலையில் எமது நாட்டில் தமிழ் மக்களுக்கு எந்தவித சுதந்திரமும் இல்லாமல் நாங்கள் இருந்து வருகின்றோம். அந்த வகையில் சுய கௌரவத்துடன் நாங்கள் எப்பொழுது இந்த இலங்கை நாட்டில் வாழ்கின்றோமோ எங்களுக்கான உரிமைகள் எங்களுக்கு பெறப்படும் பட்சத்திலேயே இந்த சுதந்திர தினம் தமிழர்களுக்கும் சுதந்திர தினமாக கருதப்படும். பிரித்தானியா இலங்கையிடம் ஒப்படைத்த காலத்தில் இருந்து ஒவ்வொரு ஆட்சிக்குள்ளதான் தமிழர்கள் முடக்கப்பட்டு தங்களுடைய உரிமைகள், நிலங்கள், பேசக்கூடிய உரிமைகள், ஒவ்வொரு விடயங்களுக்கும் எந்த ஒரு உரிமையமற்றவர்களாக வாழ்ந்து வருகின்றோம். அதுக்காக எங்களுடைய உறவுகளுக்கான எந்த நீதியும் பெறாமல் இன்று வரை நாங்கள் சர்வதேசத்தை நோக்கி நிற்கின்றோம். எங்களுக்கான உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பது கேட்டுக்கொண்டோம். அந்த வகையில் எதிர்வரும் 4ஆம் தேதி இந்த பேரணியில் அனைத்து மதகுருமார்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், இளைஞர் கழகங்கள், பண்ணையார் சங்கங்கள், பண்ணையாளர் சங்கம், மீனவர் சங்கம், விவசாய அமைப்பு, ஆட்டோ சங்கம், வர்த்தக சங்கம், ஊடகவியலாளர்கள், விளையாட்டு கழகங்கள், பொதுமக்கள், கிராம அபிவிருத்தி சங்கங்கள், மாதர் சங்கங்கள், அரசியல் பிரதிநிதிகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்புரிமையுடன் கேட்டு நிற்கின்றோம்.
இந்த கவன ஈர்ப்பின் ஊடாக தமிழ் மக்களுக்கு மறுக்கப்படும் உரிமைகளும் தமிழ் மக்கள் மீது நடத்தப்படும் அடக்குமுறைகளும் குறைக்கப்பட வேண்டும். எங்களுக்கான சுதந்திர காற்றை நாங்களும் சுவாசிக்க வேண்டும். எமது உறவுகளுக்கான என்ன நடந்தது என்பதை பொறுப்பு கூற வைக்க வேணும். இது அனைத்தும் கிடைக்கும் பட்சத்தில் தான் எங்களுக்கான சுதந்திர தினமாக நாங்கள் கருதப்படுவோம். ஆகவே அனைவரும் இதில் எந்த ஒரு தமிழர்களாக இணைந்து இந்த பாரிய பேரணியில் கலந்து கொண்டு அனைவரும் எமக்கான குரலை கொடுத்து எமது உரிமைகளை பெற்றெடுக்க அனைவரும் உதவ வேண்டும் என்று இன்றைய நாள் இந்த ஊடக வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
கதிர்காமநாதன், கோகிலவாணி, கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி. எங்களுடைய இந்த சுதந்திர தினம் வருகின்ற 4ஆம் தேதி சுதந்திர தினத்தை நாங்கள் கரிநாளாகத்தான் அனுஷ்டித்து வருகின்றோம். இதில் எங்களுடைய உறவுகள் எங்களுக்கான நீதி இதுவரைக்கும் கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் எங்களுக்கு சுதந்திர தினம் இல்லை என்றதான் கரிநாளாகவே நாங்கள் அனுஷ்டித்து வருகின்றோம். இந்த வகையில் எங்களுடைய வடக்கில் 5 மாவட்டங்களும் சேர்ந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் இந்த கவலையீர்ப்பு போராட்டத்தை நடாத்துவோம். அதுக்கு எங்களுடைய உறவுகளாகிய அனைவரும் மத குருமார்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், இளைஞர் கழகம், மீனவர் சங்கம், விவசாய அமைப்புகள், ஆட்டோ சங்கம், வர்த்தக சங்கம், ஊடகவியலாளர், விளையாட்டுக் கழகங்கள், பொதுமக்கள், மாதர் சங்கம் ஆகிய அரசியல் பிரதிநிதிகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் அனைவரும் கலந்து கொண்டு எங்களுடைய இந்த கரிநாளுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து இந்த ஊடக வாயில் மூலமாக எங்களுடைய இந்த கரிநாளுக்கு எங்களுடைய போராட்டத்துக்கு அழைப்பினை ஏற்படுத்தி தர அழைப்பினை விடுகின்றோம். எங்களுக்கான இந்த அழைப்புக்கு எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேணும், எங்களுடைய போராட்டத்தை வலுப்பெற வேணுமென்றதை தமிழ் மக்களாக நாங்கள் இதில் கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
எனது பெயர் சிவானந்தன் ஜெனிதா. நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி. எதிர்வருகின்ற 4ஆம் தேதி இலங்கை அரசாங்கத்தினால் சுதந்திர தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் தமிழர்களாகிய நாம் வடக்கு கிழக்கு இணைந்தவர்களாக நாம் அன்றைய நாளை கருப்பு நாளாகத்தான் தொடர்ச்சியாக நமக்கான சுதந்திரம் கிடைக்கும் மட்டும் அதை கருப்பு நாளாக தான் அனுஷ்டிக்கின்றோம். அன்றைய தினம் வடக்கில் வடமாகாணத்தைச் சேர்ந்த யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா சேர்ந்து கிளிநொச்சி கந்தசாமி முன்றலில் ஆரம்பித்து, அதே போன்று கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சேர்ந்து அந்த போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றார்கள். எமக்கு அடிப்படை உரிமைகளாக கருத்து சுதந்திரம், நடமாடும் சுதந்திரம், எமது உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கின்ற போது, எந்த விதமான உரிமைக்காக போராடுகின்ற போது எமக்கு அத்துமீறல்கள் நடைபெற்று கொண்டு தொடர்ச்சியாக நாங்கள் அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே தமிழர்களாகிய நாம் எதிர்வருகின்ற 4ஆம் தேதியாவது நாம் தொடர்ச்சியாக ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதிகள் மாறுகின்றார்கள், ஆட்சி மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் தமிழர்களாகிய எங்களுக்கு எந்த ஒரு தீர்வும் கிடைக்கப்பெறாமல், எந்த ஒரு சுதந்திரமும் இல்லாமல் அடக்கப்பட்ட தமிழர்களாக நாம் தொடர்ச்சியாக வாழ்ந்து வருகின்றோம். எனவே அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்பதை போன்று தமிழர்களாகிய நாம் ஒற்றுமையாக இன்றோ ஒரு நாள் எமக்கான சுதந்திர காற்றை நாங்கள் சுவாசிக்க வேண்டுமானால் எமது உரிமைகளை பெற்று நாமும் ஒரு இனமாக இந்த நாட்டில் வாழ்வதற்காக அனைத்து தமிழ் உறவுகளும் இந்த சுதந்திர தினத்திலேயாவது நாம் ஒற்றுமையாக ஒன்றாக பயணித்து எமது உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் என்பதுதான் எமது வேண்டுகோளாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் இன்று வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் தனித்துவமாக இப்போராட்டத்தை கொண்டு செல்கின்றோம் என்றால் இன்று வரை தமிழர்களுக்காக உயிர் போட போராடி கொண்டிருக்கின்ற போராட்டம் ஒன்றாகவே காணாமலாக்கப்பட்டவர்கள் இன்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். எனவே தமிழர்களாகிய நாம் எதிர்வருகின்ற 4ஆம் தேதி அனைத்து மதகுருமார்களும், பல்கலைக்கழக மாணவர்களும், இளைஞர்கள், யுவதிகள், பொதுமக்கள்கள், வர்த்தகர்கள், முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள், பேருந்து உரிமையாளர்கள், கடற்றொழிலாளர்கள், அரசியல் தேசியத்தை நேசிக்கின்ற அரசியல்வாதிகள், இதில் மத என்ன கிராம அபிவிருத்தி சங்கங்கள், தன்னார்வலர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் என பல்வேறு அமைப்புகளில் இருக்கின்றவர்கள் தமிழ் தேசியத்தை பற்றி வெறுமனையே பேச்சு மட்டும் கதைத்து கொண்டு இருக்காமல் எமது உறவுகளுக்கான எமது உரிமைகளுக்காக நாம் போராடுவதற்கு ஒன்று திரண்டு நாம் இனியாவது ஒற்றுமையாக எமது உரிமைகளை வென்றெடுக்க அனைத்து தமிழ் மக்களும் இந்த பேரணியில கலந்து கொண்டு இந்த பேரணியை வலுப்படுத்தி எதிர்காலத்தில் நாம் ஒரு தமிழராக வாழ வேண்டும் என்பதற்காக நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுப்போமாக. இந்த ஊடக வாயிலாக அனைவருக்கும் இந்த பொது அழைப்பு தனிப்பட்ட அழைப்பாக ஏற்றுக்கொண்டு இந்த பேரணியில் கலந்து கொள்ளுமாறு அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.